சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ என்ன பொருள்கள் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தை 1ல் வந்து நம்ம சர்வ தேவதா my ready பண்ணதுக்கு தை 1ல் வந்து நம்ம மூலிகை, அதாவது தேவதைகளுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய மூலிகை தை 1ல் எடுத்து நம்ம செய்கிறது ரொம்ப சிறப்புன்னு ஏற்கனவே பதிவு செஞ்சுருந்தோம். ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் பதிவு போட்டிருக்கோம். மூலிகை 21 மூலிகைகள் நம்ம எடுத்திருக்கிறோம் சர்வ தேவதா மை எடுப்பதற்கு. இப்போ அதனுடைய பொருள்கள்லாம் இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஏன்னா பொருள் வந்து விலை கூட. என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ரொம்ப விலை கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோராசனை, கஸ்தூரி, குங்குமப்பூ, புனுகு, இந்த 3 பொருள் தான் நம்மளுக்கு அதிகமான விலை கூடினது. மற்ற பொருள்கள்லாம் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா 300 ரூபா 400 ரூபா தான். அது இப்போ அந்த அத்தர் இருக்கட்டும், அதுபோல் நம்மளுக்கு கற்பூரமாக, பச்சை கற்பூரமாக இருக்கட்டும், அதுபோல் ஜவ்வாதாக இருக்கட்டும், இந்த மாதிரி பொருள்கள்லாம் விலை கம்மி. நம்ம ஒரு சர்வ தேவதா மை எடுக்கிறோம், நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஒரு 4 பொருள் தான் நம்மளுக்கு அதிகமான விலை பொருள். இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா இதுதான் கஸ்தூரி. இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த கஸ்தூரி 3500 ரூபா. இது கோராசனை, இது பார்த்தீங்கன்னா 2500 ரூபா. ரொம்ப விலை உயர்.